Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். கடந்த ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியோடைய கொடியை வந்து அறிமுகப்படுத்தினார். இந்த கொடி அறிமுகப்படுத்துற பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விவாதங்கள் இந்த கொடி சம்பந்தமா வந்தது. அதுல குறிப்பா நம்ம பார்த்தோம்னா அந்த வாகை மலர் அப்படின்றது உண்மையாகவே தமிழகத்துல இருக்கக்கூடிய வாகை மலரா, இல்லைன்னா ஆப்பிரிக்காவில் அல்லது அமெரிக்காவில் வளரக்கூடிய தூங்குமூஞ்சி செடியா அப்படின்ற மாதிரியான பல விவாதங்கள் நடைபெற்றது. அது மட்டும் இல்லாம அந்த கொடியினுடைய கலரை பத்தின சர்ச்சையும் வந்தது. நிறைய ஜாதி சங்கங்கள் வந்து இது எங்க ஜாதி கொடி அப்படின்ற மாதிரியான நிறைய சர்ச்சைகளை வந்து ஏற்படுத்தினாங்க. ஆனா இது எல்லாம் தாண்டி அந்த கொடியில இருக்கக்கூடிய அந்த யானை சின்னம், இந்த யானை சின்னம் தான் இருக்கிறதுலே ஒரு மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். குறிப்பா சொல்ல போனோம்னா தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சி வந்து இது தொடர்பா தேர்தல் ஆணையத்துல ஒரு புகாரை ஒண்ணு அளிச்சிருந்தாங்க. ஏன்னா நாங்களும் வந்து தேர்தல் கட்சி சின்னமாக யானை சின்னத்தை பயன்படுத்துறோம், விஜய் அவர்களுடைய கொடியில பாத்தீங்கன்னா அந்த யானை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னு. இந்த யானை தொடர்பாகவும் அப்போ அந்த கொடி அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுது இது ஆப்பிரிக்க யானையா இருக்கு, ஏன் இந்திய யானையை வந்து அவங்க வைக்கல அப்படின்ற மாதிரியான விவாதங்கள் வந்து அந்த இடத்துல நடந்தது. சரி, இது தொடர்பா பகுஜன் சமாஜ் கட்சி தரப்புல இருந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு புகார் ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அந்த புகார்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு தேசிய கட்சியா இருக்கு, நாங்க எங்க கட்சியின் சின்னமாக யானையை நாங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல விஜய் அவர்களுடைய கொடியிலையும் யானை சின்னம் பயன்படுத்தினா அது ஒரு முரண்பாடான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த புகாரை வந்து தேர்தல் ஆணையத்துல வந்து சமர்ப்பிச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரான வேல்முருகன் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த இங்கிலீஷ் ஷார்ட் ஃபார்ம் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த TVK, அது தொடர்பாகவும் அவரும் ஒரு புகார் அளிச்சிருந்தாரு. ஆனா அந்த புகாருக்கு எந்தவித பதிலும் வரல. ஆனா பகுஜன் சமாஜ் கட்சி அளித்த புகாரின் பேர்ல தேர்தல் ஆணையம் ஒரு பதிலை வந்து இன்னைக்கு வந்து அளிச்சிருக்காங்க. பகுஜன் சமாஜ் கட்சி கொடுத்த அந்த புகார்ல தேர்தல் ஆணையம் என்ன பதில் அளிச்சிருக்காங்கன்னா, ஒரு கட்சியோடைய கொடி, அந்த கொடியில வந்து என்ன கலர் இருக்கணும் அல்லது எந்த சின்னம் இருக்கணும், இது தொடர்பான விவகாரங்கள்ல தேர்தல் ஆணையம் நேரடியாக தலையிட முடியாது அப்படின்றதையும் அந்த கடிதத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா 1950 விதிப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய நாட்டினுடைய தேசிய சின்னங்கள் எதையும் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு விதியை வந்து தேர்தல் ஆணையம் கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில தான் வந்து பல கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேட்ட சின்னங்கள் நிறையவும் வந்து நிராகரிக்கப்பட்டது. குறிப்பா சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய சின்னங்கள் இதெல்லாம் கேட்டாங்க, அவங்களுக்கு நிராகரிக்கப்பட்டது. இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த விதி கொண்டு வரதுக்கு முன்னாடி இருந்த சின்னங்கள் இன்றைக்கும் அப்படியே இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தாவேகாவினுடைய கொடியில இருக்கக்கூடிய அந்த யானை சின்னம் நீக்குவதற்கு எந்தவித அதிகாரமும் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. வேணும்னா விஜய் அவர்கள் வந்து ஒருவேளை தேர்தலில் போட்டியிடும் பொழுது அப்பொழுது யானை சின்னம் வந்து தராம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒருவேளை தவெக வந்து யானை சின்னத்தை கிளைம் பண்ணாங்கன்னா அது நாங்க தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு தேசிய கட்சிக்கு வந்து இந்த சின்னம் கொடுக்கப்பட்ட பொழுது இன்னொரு கட்சிக்கு இந்த சின்னம் தரப்படாது அப்படின்றத தேர்தல் ஆணையம் வந்து உறுதிப்படுத்திருக்காங்களே தவிர அந்த கொடியில என்ன சின்னம் இருக்குன்றதுக்கான அதிகாரம் எங்க கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு விஷயத்த நம்ம பார்த்தோம்னா சமாஜ்வாடி கட்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப உத்தரப்பிரதேசத்துல எப்படி பிஎஸ்பின்றது ஒரு முக்கியமான கட்சியா இருக்கோ தேசிய அளவுல, அந்த அடிப்படையில் உத்தரப்பிரதேசத்தை மையப்படுத்தி சமாஜ்வாடி கட்சின்னு ஒண்ணு இருக்கு. அந்த கட்சியுமே இந்தியாவுல பல மாநிலங்களை தங்களுடைய கிளைகளை வச்சிருக்காங்க. இந்த சமாஜ்வாடி கட்சியோட சின்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா சைக்கிள் சின்னம். தமிழ்நாட்டுல வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா சைக்கிள் சின்னம் வந்து 96 காலகட்டத்துல அவங்க வச்சிருந்தாங்கன்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல அவங்களுக்கு அந்த சைக்கிள் சின்னம்ன்றது தரப்பட்டிருக்கு. அது எப்படி தரப்பட்டிருக்குன்னா, சமாஜ்வாடி கட்சியினுடைய தமிழக கிளை அப்படின்றது வந்து நாங்க அபிஷியலாவே க்ளோஸ் பண்ண போறோம் அப்படின்றத அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த சைக்கிள் சின்னம்ன்றது தரப்பட்டிருக்கு. இதே மாதிரி ஆந்திரா மாநிலத்திலுமே பாத்தீங்கன்னா இப்பொழுது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியினுடைய சின்னம் வந்து சைக்கிள் சின்னம். ஆனா சமாஜ்வாடி கட்சி பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்துல இல்ல. அதனால தெலுங்கு தேசம் கட்சி ஒரு மாநில கட்சியா இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த சைக்கிள் சின்னம்ன்றது தரப்பட்டிருக்கு. சோ தவெகவை பொறுத்த வரைக்கும் அந்த கொடியில அந்த சின்னம் நீக்குவதற்கான அதிகாரம் இல்லைன்றத தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க. சோ இவ்வளவு நாளா போயிட்டு இருந்த அந்த கொடி சம்பந்தமான சர்ச்சை வந்து ஓரளவுக்கு வந்து முடிவு வந்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ தவெகவுக்கு இது ஒரு முதல் படி வெற்றி அப்படின்றத எடுத்துக்கலாம். ஸோ இதற்கு மேல அவங்க எடுத்து வைக்கக்கூடிய நடவடிக்கை, அது குறிப்பா சொல்ல போனோம்னா என்ன சின்னம் அவங்க கிளைம் பண்ண போறாங்க அப்படின்றதும் சரி, இல்ல வர மாதங்கள்ல நடக்கக்கூடிய அந்த மாநாடும் சரி, இது எல்லாமே தான் அவங்களுடைய அடுத்த கட்டம் என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.